பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், துணியெல்லாம் துவைச்சி காய போட்டாச்சு. நீ கிளிப் போட்டுக்கலாம், கிளிப் போட்டுக்கலாம். எல்லாம் காற்று குளிர்ந்துடும். இங்கே இருக்குது சாக்ஸ். அப்புறம் இங்கே ஒரு ஒயிட் பனியன். அதுக்கப்புறம் இங்கே. சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். God bless you. Hi friends, துணி ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். துவைச்சி போடலாம். துவைக்கும் போது வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா ஸ்டாண்ட் இல்லை. அதனால் ஒயிட் ட்ரெஸ் மட்டும் துவைச்சிட்டு காய போடும்போது காமிக்கிறேன்.